நம்ம கோவை மறை மாவட்டம் ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் paadi pugazhvom.
பரமனை paadi pugazhvom.
நேயர்களே, நம்ம டே டு டே லைஃப்ல கண்டிப்பாக கடவுளை துதிக்க ஒரு டைமை ஸ்பெண்ட் பண்ணணும். கடவுளை துதிக்கிறப்ப, அவரை புகழ்ந்து பாடுறப்ப அவர் நம்ம கூட நெருக்கமாக இருக்கிறத நம்மளால அனுபவிக்க முடியும். அதுக்கு நம்ம நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பல்வேறு பாடகர் குழுவினர் வந்து பரமனை புகழ்ந்து பல பாடல்களை பாடிட்டு வராங்க. அப்படி இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில யார் எங்கிருந்து வந்திருக்காங்கன்னு ஜெரோம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஜூலி, இன்னைக்கு யார் வந்திருக்காங்கன்னா, நான் அம்மா கூட எப்போ இந்த சர்ச்சை கிராஸ் பண்ணி போனாலும் சரி, இங்கே தான் எனக்கும் அப்பாவுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லி சொல்லி சொல்லியே என் மனசில் ஆழமாக பதிஞ்சு ரொம்ப நெருக்கமான ஒரு சர்ச்சாக மாறிடுச்சு. கோவை மறை மாவட்டம் கிறிஸ்து அரசர் ஆலயம் தான். அந்த ஆலயத்திலிருந்து தான் நம்ம கொயர் மெம்பர்ஸ் இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. நம்ம நிகழ்ச்சியை சிறப்பிக்க வந்திருக்காங்க. ஒவ்வொருவரையும் அன்போட வருக வருகன்னு வரவேற்கிறோம். ஜூலி, அழகாலாம் கலர்ஃபுல்லாக வந்திருக்காங்க. பாடல்கள் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. நான் ஆர்வமாக காத்திருக்கேன், கேட்டு சொல்லுங்கள்.
பரமனை புகழ்ந்து பாட நிகழ்ச்சியோட முதல் பாட்டா என்ன பாட்டு பாட போறீங்க?
உன்னை தேடும் எந்தன் உள்ளம் அப்படிங்கிற பாடலை தான் முதல்ல பாட போகிறோம்.
இந்த பாட்டை ஏன் நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் சாங்கா பாடலான்னு செலக்ட் பண்ணீங்க?
ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு சமம் இல்லையா? நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்மளுடைய மனதில் இருக்கிறத எல்லாத்தையும் கடவுளிடத்தில் சொல்லி நம்ம ஜெபிப்போம். அது போல தான் இந்த பாடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வரிகளும். இந்த ஒவ்வொரு வரிகளும் எனக்கு ரொம்ப நெருக்கமானதாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இந்த பாடலை நான் பாட எடுத்திருக்கேன்.
அழகான வரிகளால பரமனை புகழ்ந்து பாட போறாங்க, வாங்க கேட்கலாம்.
உன்னை தேடும் எந்த உள்ளம் என் உள்ளத்தில் உறைந்திடவா, உன்னை பாடும் எந்த நெஞ்சம் என் உயிரினில் கலந்திடவா, உன்னை தேடும் எந்த உள்ளம் என் உள்ளத்தில் உறைந்திடவா, உன்னை பாடும் எந்த நெஞ்சம் என் உயிரினில் கலந்திடவா. வாருமே இயேசுவே, வாருமே வாழ்விலே வாருமே இயேசுவே, வாருமே வாழ்விலே. உன்னை தேடும் எந்த உள்ளம் என் உள்ளத்தில் உறைந்திடவா. உன்னை பாடும் எந்த நெஞ்சம் என் உயிரினில் கலந்திடவா. உறவுகள் என்னை பிரிந்தாலும் உறவாய் என்னில் வா. வருத்தமும் என்னை சூழ்ந்தாலும் வளமாய் என்னில் வா. உறவுகள் என்னை பிரிந்தாலும் உறவாய் என்னில் வா. வருத்தமும் என்னை சூழ்ந்தாலும் வளமாய் என்னில் வா. நீதியும் நேர்மையும் மறைந்தாலும் உரிமையை மனிதம் இழந்தாலும், நீதியும் நேர்மையும் மறைந்தாலும் உரிமையை மனிதம் இழந்தாலும், உண்மையை உரைத்திடவா, என்னில் உறவை வளர்த்திடவா. உன்னை தேடும் எந்த உள்ளம் என் உள்ளத்தில் உறைந்திடவா. உன்னை பாடும் எந்த நெஞ்சும் என் உயிரினில் கலந்திடவா.
Super super. நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் சாங்கே அருமையான வாய்ஸ்ல ரொம்ப அழகா பாடி கலக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள். ஜெரோம், நம்ம ஃபர்ஸ்ட் அவங்கள வரவேற்றோம். ஆனா அவங்க இறைவனை உயிராய் உறவாய் பரிவாய் ஊற்றாய் என்னில் வான்னு ரொம்ப அழகா வரவேற்ற விதம் வந்து சூப்பரா இருந்துச்சுல.
உண்மைதான் ஜூலி. இன்னொரு விதம் கூட நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, அவங்க அந்த பாட்டை பற்றி சொல்லும் பொழுது ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெயிப்பது இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அந்த இல்லையால தான் விஷயம் இருக்குது. ஏன்னா அவங்க டீச்சர் வேறு டீச்சர் இல்லை, என்னோட ப்ரைமரி ஸ்கூல் டீச்சர். ஸோ அதனால எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். எத்தனை வருஷம் நீ நல்லா படிக்கிற படிக்கலன்னு நிறைய கமெண்ட் சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி ஏன் டே நான் கமெண்ட் சொல்கிறேன். ரொம்ப நல்லா பாடினீங்க மிஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஓவராலாக சூப்பராக பாடினீங்க. ஜூலி, அடுத்த பாடல் என்ன கேட்டு சொல்லுங்கள்.
நிகழ்ச்சியோட அடுத்த சாங் என்ன பாட போறீங்க?
என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன் அப்படிங்கிற பாட்டை நாங்கள் பாட போகிறோம்.
இந்த பாட்டில் என்ன ஸ்பெஷல்?
இந்த பாட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டால், ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஆண்டவரிடம் போயிட்டு நம்ம உள்ளத்தில் வரும்போது நம்ம ஒவ்வொரு நாளும் எப்படி நம்ம ஆவலாக காத்திருக்கிறோம் அப்படிங்கிற பற்றியான இந்த பாடல். குறிப்பாக சொல்லப்போனால், அழுதிடும் மழலைக்கும் அணைக்கும் தாயை போல அப்படின்னு ஒவ்வொரு முறையும் நம்ம என்னதான் தப்பு பண்ணாலும் ஆண்டவர் நம்ம திருப்பி திருப்பி அரவணைச்சு காத்து கொண்டு இருக்கிறார். அதற்கான இந்த பாடலாக நாங்கள் பாடுறோம்.
தாய் போல தேற்றும் இறைவனை புகழ்ந்து பாட போறாங்க, வாங்க கேட்கலாம்.
என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன். என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன். உன் சாயல் நானாகவே என் வாசல் வா தெய்வமே, என் வாசல் வா தெய்வமே. உன்னை அன்றி வழி இல்லை, உன்னை அன்றி ஒளி இல்லை, உன் சாயல் நானாகவே என் வாசல் வா தெய்வமே. என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன். இதய வாசல் திறக்கின்றேன், இரு கரத்தை குவிக்கின்றேன். இதய வாசல் திறக்கின்றேன், இரு கரத்தை குவிக்கின்றேன். உயிரின் மூலமே, உறவின் பாலமே, அன்பின் முழுமையே, அனைத்தின் முதன்மையே. உயிரின் மூலமே, உறவின் பாலமே, அன்பின் முழுமையே, அனைத்தின் முதன்மையே. ஆதவன் பூமியில் வெளிச்சமாவது போல் அன்பனே என்னில் நீ வெளிச்சமாகிட. என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன். உன்னில் வாழ துடிக்கின்றேன், உன் அன்பை நினைக்கின்றேன். உன்னில் வாழ துடிக்கின்றேன், உன் அன்பை நினைக்கின்றேன். என்னின் தொடக்கமே, அன்பின் அர்த்தமே, ஆதி அந்தமே, எனது சொந்தமே. என்னின் தொடக்கமே, அன்பின் அர்த்தமே, ஆதி அந்தமே, எனது சொந்தமே. அழுதிடும் மழலைக்கும் அணைக்கும் தாயை போல் சிறகினில் நான் தங்கி இளைப்பாறிட. என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன். என்னில் நீ வருவதற்காய் உன்னை தேடி வருகின்றேன். உன் சாயல் நானாகவே என் வாசல் வா தெய்வமே, என் வாசல் வா தெய்வமே. உனையன்றி வழி இல்லை, உனையன்றி ஒளி இல்லை, உன் சாயல் நானாகவே என் வாசல் வா தெய்வமே.
Excellent singing, ரொம்ப அழகாக பாடினீங்க. ஜெரோம், இந்த பாட்டில் எனக்கு ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒன்று, அக்காங்களோட மெல்லிய குரல், ரொம்ப அழகாக லீட் எடுத்து சூப்பராக பாடினீங்க, வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாடலோட வரிகள். ஆதவன் பூமியில் வெளிச்சம் ஆவது போல் என்னில் நீ வெளிச்சமாகிட, அழுதிடும் மழலைக்கும் அணைக்கும் தாயை போல் நான் தங்கி இளைப்பாரிடன்னு உவமைகளை கொண்டு அழகான ஒரு பாடல்களை பாடி கலக்கிட்டாங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். ஜெரோம், உனக்கு எப்படி இருந்தது?
ரெண்டு விஷயம் இல்லை, மூணாவதாக ஒரு விஷயம் கூட இருக்குது. அது நம்ம கீபோர்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அதை ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணி கொண்டு வந்திருந்தீங்க. அதுலேயும் அந்த விண்டோட சவுண்டை இதில் பிளெண்ட் பண்ண விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓவராலாக நல்ல presentation. Thank you so much. Julie, மூன்றாவது பாடல் என்ன பாடல்?
இரண்டு பாடல்கள் அழகா பாடி கலக்கிட்டீங்க. மூன்றாவதா பரமனை புகழ்ந்து என்ன சாங் பாட போறீங்க?
இனிமையானது இறைவா உம் குரல்.
இந்த பாட்டில் என்ன ஸ்பெஷல்?
இந்த பாட்டு வந்து எங்களோட ஓன் கம்போசிஷன். ப்ளஸ் இதில் வந்து நாங்கள் ப்ரைஸ் அடிச்சிருக்கோம். அதனால் இந்த பாட்டு வந்து எங்களுக்கு ரொம்ப உருக்கமான பாட்டு. இதில் என்னென்னா எல்லா இடத்துலையுமே வந்து இறைவனோட குரல் இருக்குது. அதை கேட்டு நம்மளும் துதிப்போம்.
சொந்தமா மெட்டு போட்டு பரமனை புகழ்ந்து பாட போறாங்க, வாங்க கேட்கலாம்.
இறைவா உம் குரல் கேட்போர் வாழ்ந்திடுவார், உம் வழி நடந்திட அருள் தருவார். இனிமையானது இறைவாவும் குரல், இனிமையானது இறைவாவும் குரல், எத்துணை இனிமையானது தேனினும் இனிமையானது, எத்துணை இனிமையானது தேனினும் இனிமையானது, வாழ்வு தந்திடும் வளமும் சேர்த்திடும் இறைவாவும் குரல் எத்துணை இனிமையானது, எத்துணை இனிமையானது, இனிமையானது இறைவாவும் குரல், இனிமையானது இறைவாவும் குரல். பறவை ஓசையும் குரலே, வீசிடும் காற்றும் உம் குரலே, அசைந்திடும் மரத்திலும் குரலே, மலர்ந்திடும் மலர்களிலும் குரலே. ஆ ஆ ஆ ஆ. பறவை ஓசையும் குரலே, வீசிடும் காற்றும் உம் குரலே, அசைந்திடும் மரத்திலும் குரலே, மலர்ந்திடும் மலர்களிலும் குரலே, சருகாகும் இலையிலும் உம் குரலே. இறைவாவும் குரல் கேட்போர் வாழ்ந்திடுவாராம், குரல் வழி நடந்திட அருள் தருவாயே, குரல் வழி நடந்திட அருள் தருவாயே. இனிமையானது இறைவாவும் குரல், இனிமையானது இறைவாவும் குரல். பெரியோர் சிரிப்பும் உம் குரலே, குழந்தையின் அழுகையும் உம் குரலே, ஓடிடும் நதியிலும் உம் குரலே, நீந்திடும் மீனிலும் உம் குரலே. ஆஹா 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 ஆஹா. பெரியோர் சிரிப்பும் உம் குரலே, குழந்தையின் அழுகையும் உம் குரலே, ஓடிடும் நதியிலும் உம் குரலே, நீந்திடும் மீனிலும் உம் குரலே, கடலிலும் மலையிலும் உம் குரலே. இறைவாவும் குரல் கேட்போர் வாழ்ந்திடுவாரும், குரல் வழி நடந்திட அருள் தருவாயே, குரல் வழி நடந்திட அருள் தருவாயே.
இனிமையானது இறைவாவும் குரல், இனிமையானது இறைவாவும் குரல். எத்துணை இனிமையானது தேனினும் இனிமையானது, எத்துணை இனிமையானது தேனினும் இனிமையானது. வாழ்வு தந்திடும் வளமும் சேர்த்திடும் இறைவாவும் குரல் இத்துணை இனிமையானது, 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 இனிமையானது.
பியூட்டிஃபுல் சிங்கிங், கம்போஸ் ரொம்ப அழகாக இருந்ததுக்கா வாழ்த்துக்கள். இயற்கையில் இறைவனை காண்போன்னு இனிமையான குரலில் ரொம்ப அழகாக பாடினீங்க, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஜூலி சொன்னாங்கல்ல இந்த பாட்டில் என்ன ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல்னு, அதில் இன்னொரு ஸ்பெஷல் கூட இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு கொயருக்கான ஆந்தமாக கூட வைக்கலாம். ஏன்னா அந்த வோக்கல் தான் நமக்கு ரொம்ப முக்கியமே. அந்த வாய்ஸை எங்கெங்கெல்லாம் அந்த குரல் இருக்குன்னு ரொம்ப அழகாக அதை கவனித்து அதை அழகாக எழுதியிருக்காங்க, அதை அழகாக இசையமைச்சிருக்கிறாங்க. ஓவராலாக இது ஒரு சூப்பரான ஒரு கொயர் ஆந்தம்னே நான் சொல்லுவேன் ஜூலி. ஒன்ஸ் அகெயின் உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பாராட்டுகள். 3 பாடல் ரொம்ப அழகாக இருந்துச்சு ஜூலி. அப்போது கடைசி பாடல் ஏதாவது ஸ்பெஷலாக வச்சுருப்பாங்க, அது என்னன்னு கேட்டு சொல்லுங்கள்.
நிகழ்ச்சியோட கடைசி பாடலாக என்ன சாங் பாட போறீங்க?
இப்போ பாட போகிற பாட்டு எப்பொழுதுமே ஒரு ஆல் டைம் ஃபேவரட்னு சொல்லலாம். காக்கின்ற தேவன் உன்னோடுதான் கலங்காதே மகனே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் இந்த பாட்டு கேட்கையில் கேட்குறவங்களுடைய மனசில் ஆழமாக பதிகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் இதில் இருக்குது. இது நாங்கள் இந்த பாட்டை இறுதி பாட்டாக எடுத்து இந்த நாங்கள்லாம் பாட போகிறோம்.
நேயர்களே, காக்கின்ற தேவன் உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பாட்டுன்னு நம்புறேன். இவங்களோட சேர்ந்து வாங்க நம்மளும் பாடலாம்.
காக்கின்ற தேவன் உன்னோடுதான், கலங்காதே மனமே. கருவாகும் முன்னே உன்னை தேர்ந்தவர் கை நெகிழார் கணமே. காக்கின்ற தேவன் உன்னோடுதான், கலங்காதே மனமே. கருவாகும் முன்னே உன்னை தேர்ந்தவர் கை நெகிழார் கணமே.
சோகங்கள் சூழ்ந்து நீ வேண்டும் வேளை உன்னோடுதான், உன்னோடுதான். சுமையாக உனை பிறர் காணும் போது உன்னோடுதான், உன்னோடுதான். தனியாக வாழ்வில் தடுமாறும் போது உன்னோடுதான், உன்னோடுதான். தனியாக வாழ்வில் தடுமாறும் போது உன்னோடுதான், உன்னோடுதான். காக்கின்ற தேவன் உன்னோடுதான், கலங்காதே மனமே. கருவாகும் முன்னே உனை தேர்ந்தவர் கை நெகிழார் கணமே.
காக்கின்ற தேவன்னு ரொம்ப உருக்கமாக இந்த பாடல் பாடி முடிச்சிங்க. நீங்கள் ஆல் டைம் ஃபேவரட்னு சொன்னீங்கல்ல, எனக்கே இந்த எபிசோடோட ஃபேவரட்டான சாங் இதுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி 3 பாட்டும் ஒரு சிலர் பாடுவீங்க, அப்புறம் கொயராக வந்து ஜாயின் பண்ணுவீங்க. ஆனால் இது எல்லாரும் சேர்ந்து ஃபுல் பொட்டன்ஷியல் அப்படியே காட்டினது பியூட்டிஃபுல்லாக ஒரு ஆட் ஆனாக இருந்துச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். Once again thank you so much உங்கள் எல்லாத்துக்குமே. ரொம்ப அழகான பாடல்.
இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து 4 அழகான பாடல்கள் பாடி பரமனை புகழ்ந்த கோவை மறைமாவட்டம் காட்டூர் கிறிஸ்து அரசர் ஆலயம் பாடகர் குழுவினர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பு நேயர்களே உங்கள் சார்பாகவும் மாதா தொலைக்காட்சி மற்றும் கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
எப்பயும் போல் இந்த வார நிகழ்ச்சியும் நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கீங்க நான் நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய பாடல்களோட உங்களை சீக்கிரமே சந்திக்கிறோம். அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது நான் ஜெரோம், நன்றி.
நான் ஜூலி. வணக்கம்.
இனிமையானது இறைவாவும் குரல், இனிமையானது இறைவாவும் குரல், எத்துணை இனிமையானது தேனினும் இனிமையானது, எத்துணை இனிமையானது தேனினும் இனிமையானது. வாழ்வு தந்திடும் வளமும் சேர்த்திடும் இறைவாவும் குரல் எத்துணை இனிமையானது, இத்துணை இனிமையானது, இனிமையானது இறைவாவும் குரல்.